Hello viewers, welcome to banu's garden Tamil. நான் பானு. நான் என்னுடைய டெரஸ் கார்டனில் வந்து 4 விதமான இருவாட்சி மல்லி செடிகள் வச்சு வளர்த்து வந்துட்டுருக்கேன். இப்போ வந்து பூ பூக்கிற சீசன் இது. இப்போ என் கையில் இருக்கிற இந்த பூ வந்து ஒரே ஒரு பூ தான். இதன் பேர் வந்து லிங்கம் அடுக்கு இருவாச்சின்னு சொல்லி நர்சரியில் நான் வாங்கினேன் போன வருஷம். இப்போ எனக்கு ஃபஸ்ட் இயர் வந்து இது பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப பெருசாக இருக்குது. ஒரு பூவை பார்த்தாலே ஒரு 4 பூ சேர்ந்தா போல் இருக்கும். அவ்வளோ பெரிய பூ இது. இப்போ எனக்கு பூ சீசன் ஆரம்பித்ததால் நான் நிறைய பேர் வந்து இந்த இருவாட்சி மல்லி வீடியோ நான் லாஸ்ட் டைம் போட்டதுலேருந்து சிலர்லாம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, எப்படி இது கண்டுபிடிச்சி வாங்குறது இந்த மல்லி வெரைட்டிஸ்லான்னு சொல்லிட்டு. நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து நான் சொல்கிறேன். அதனுடைய நிறைய டிப்ஸும் நான் கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் செடியை வாங்கிக்கலாம். நர்சரியில் கேட்டாலும் தருவாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். இந்த 4 விதமான இருவாட்சி மல்லி இப்போ பூத்துட்ருக்கிறதால அந்த பூவையும் ஒவ்வொரு செடியுடைய ஒவ்வொரு இருவாட்சி மல்லியுடைய பூவையும் அதனுடைய இலைகளையும் நான் உங்களுக்கு வந்து நான் காமிக்க போகிறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் நர்சரியில் செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இங்கே இது வந்து ரொம்ப ரேர் வெரைட்டிலாம் கிடையாது. இது வந்து காமனாக கிடைக்கக்கூடியது தான். ஆனால் நம்ம கொஞ்சம் தேடி பார்த்து வாங்கணுங்க. இந்த செடி வந்து இப்போ நல்லாவே வளர்ந்துட்டுருக்கு. இந்த மல்லி செடிகள்லாம் வந்து நம்ம நர்சரியில் வாங்கும்போது அது சின்ன செடியாகவே பார்த்து வாங்குங்க. ஆனால் தண்டு மட்டும் வந்து திக்காக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே ஒரு வளரும். இந்த செடி வந்து ரொம்ப பெரிய தொட்டியில் நான் வைக்கலைங்க. வாங்கிட்டு வந்து ஒரு அடி உயரத்துக்கு தான் ஒரு தொட்டி இருந்தது, அதில் நான் வச்சுருக்கேன். இது லிங்கம் இருவாட்சின்னு எதுக்கு பேர் வந்ததுன்னா பார்த்தீங்கன்னா, பார்க்க லிங்கம் மாதிரி ஷேப்பில் இருக்குது. அதுவும் ஒரு மொட்டு வந்து 1.25 இன்ச்சஸ் சைஸில் இருக்குதுங்க. அதனால தான் இதுக்கு இந்த பேர். இது வந்து நிறையவே பூக்கும். ஆனால் வந்து பெரிய தொட்டியில் நீங்கள் வச்சிங்கன்னா நிறைய பெருசாக வளர்ந்து நிறைய கொத்து கொத்தாக பூக்கும். ஆனால் வந்து இது மற்ற மல்லிகள் மாதிரி கிடையாது. மற்ற மல்லிகள்லாம் வந்து 6, 9 அந்த மாதிரி பூக்கும். இந்த மல்லி வந்து 1, 2, 3 இந்த மாதிரி தான் அந்த இதில் தான் பூக்குது. லிமிட்டாக பூக்குறோம். அது வேறு வந்து பஞ்ச் பஞ்சாக 6, 9 அந்த மாதிரி இல்லாமல் 1, 2, 3 அந்த மாதிரி இதில் தான் பூக்குது. பூத்தாலும் ஒரு பூ பூத்தாலும் நல்லா நச்சுன்னு பெருசாக இருக்குதுங்க. அடுத்த வெரைட்டி வந்து இது வந்து ஒற்றை இருவாட்சி மல்லி. நான் ஏற்கனவே வீடியோ பார்த்துருக்கேன். இதுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க இந்த பூவுக்கு. நான் வந்து இந்த பூ வந்து என்கிட்ட இருக்குது. இதனோட ஸ்மெல்லும் இதனுடைய இதுவும் என்னன்னு எனக்கு தெரியும். ஆனால் இது வீடியோவில் பார்த்தவங்க நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க. எங்கே கிடைக்கும் எங்கே கிடைக்கும்னு கேட்குறேன். நிறைய பேர் பதியம் போட்டு கொடுங்கன்னு சொல்கிறீங்க. நிறைய பேருக்கு பதியம் போட்டு கொடுக்குற அளவுக்கு எனக்கு இட வசதிகளும் இல்லைங்க. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இது செடியை வந்து நர்சரியில் பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து ரொம்ப சின்ன செடி தான். நான் பதியம் போட்டு வச்சுருக்கேன். குட்டி தொட்டியில் தான் வச்சேன். அது நல்லா வளர்ந்துருச்சு. அடுத்தது பார்க்குறது 2 அடுக்கு இருவாட்சி மல்லி. இது வந்து நான் வீடியோ போடும்போது இது பேர் எனக்கு இந்த இருவாட்சி மல்லின்னு தெரியாது. நான் கமெண்ட்டில் சொல்லுங்கள் இது என்ன மல்லின்னு கேட்டு. லாஸ்ட் இயர் வந்து இது வீடியோ போட்டதில் பார்த்துட்டு இது நாமக்கல் இருவாட்சி மல்லின்னு சொல்லி ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. அதனால் இதுக்கு நாமக்கல் இருவாட்சி மல்லின்னு தான் இப்போ தான் எனக்கு இந்த பேரே தெரியும். இது 2 அடுக்கு தாங்க. இது பூவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கு தான் இருக்குது. நார்மலாக வந்து அந்த ஒற்றை இருவாட்சியும் ரெண்டு அடுக்கு இருவாட்சியும் சேமாக தான் இருக்குது. இலைகள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஓவல் ஷேப்பில் இருக்குங்க. இதில் துளிர் விட்ட ஒவ்வொன்றுமே வந்து கணுக்குலேருந்தும் ஒவ்வொரு இலையிலேருந்தும் பூக்கள் வருது. இப்போ பார்க்குறது வந்து இது ஊசி இருவாட்சிங்க. லாஸ்ட் டைம் வீடியோ போடும்போது ஊசி இருவாட்சி மல்லி அப்போ தான் நான் வாங்கி வச்சு நான் உங்களுக்கு வீடியோ போட்டேன். இப்போ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பூ பார்க்கும்போது இது முல்லைப்பூ மாதிரி சைஸ் இருக்குதுங்க. ஆனால் வாசனை வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குட்டி குட்டி குட்டியாக பூக்கும், காம்பு சின்னதாக இருக்கும். பூண்டுடைய சைஸும் வந்து மற்ற இருவாட்சிகளை விட இது குட்டியாக இருக்கும். ஊசி மாதிரி மெல்லிசாக இருக்கும். அந்த அந்த எண்டை பார்த்தி அந்த பூவோட எண்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப கூசாக ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். ஒவ்வொரு இருவாட்சி மல்லிக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டு அந்த ஸ்மெல், அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. இது ஒரு கொடி வெரைட்டி தாங்க. ஒற்றை இருவாட்சி மல்லியும் ஊசி இருவாட்சி மல்லியும் கொடி வெரைட்டி. அந்த லிங்கம் இருவாட்சியும் ரெண்டு அடுக்கு இருவாட்சியும் வந்து செடி வெரைட்டிங்க. பூ பார்க்கும்போது முல்லைப்பூ மாதிரியே இருக்குது மலர்ந்ததுக்கு அப்புறமா. இது வாசனை சூப்பராக இருக்குங்க. இது வந்து இலைகள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி திக்காக இருக்குது, ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது இந்த இருவாட்சி மல்லியோடைய இலைகள் வந்து. இதை மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ என்னுடைய இந்த மல்லிகள் எல்லாமே வந்து குட்டி குட்டியாக சின்ன தொட்டி ஒரு அடி சைஸில் இருக்கிற தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அதுதான் இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பாருங்கள், இது பார்க்குறது தான் ஒற்றை இருவாட்சி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு பூ இது. ரொம்ப வாசனையுங்க. அது நீங்கள் ஒரு பூ பறிச்சுட்டு வந்து நம்ம வீட்டு ரூமில் வச்சுனாலே ஒரு பர்ஃப்யூம் வாசனை அப்படி இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு மல்லி இது. இது வந்து இதுவும் கொடி வெரைட்டி தான். ஒரு சின்ன தொட்டியில் தானே இருக்குது. பார்த்தீங்கன்னா செடி வளர்ந்து கொடியாக ஓடுது. இது ஒவ்வொரு பூ ஒவ்வொரு கிளையிலிருந்தும் பார்த்தீங்கன்னா 9 பூக்கள் குறையாமல் வருங்க. 3 3 3ன்னு இந்த 3 அடுக்கில் அந்த மாதிரி 6 9 பூக்கள் வரும். இது பூத்து கொஞ்சம் சின்ன செடியாக இருந்தால் கூட நம்ம ஒரு கையளவுக்கு பூ வருங்க. அந்த மாதிரி ஒரு வெரைட்டி, நல்ல வாசனை தரக்கூடியது. இலைகளும் பார்த்தீங்கன்னா நம்ம திலகம் ஷேப்பில் தான் இருக்கும். இந்த இலைகள் ஒற்றை இருவாட்சியும் ஊசி இருவாட்சியோடைய இலைகளும் சேமாக தான் இருக்கும். மல்லிக்கு வந்து உரங்கள் பார்க்கும்போது நான் வந்து மாட்டு உரமும் மாட்டுடைய உரம் தான் கொடுக்குறேங்க. நல்லா காய வச்சு அது நல்லா மக்கினதுக்கு அப்புறமா கொடுங்க. நல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி பூக்கள் வரும். அடுத்தது வந்து இப்போ பூச்சி தொல்லையெல்லாம் எதுவும் இதுக்கு இருக்காதுங்க. ரொம்ப ஈரமாகவே இருந்துக்கிட்டே இருக்கக்கூடாது எப்பயுமே. மல்லி செடிகள் மட்டும் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் தொட்டி மண் வந்து கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் தண்ணி விடுங்க. தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது. இந்த வெயிலுக்கு தினமும் ஒரு வேளை கொடுத்தா போதும். அடுத்தது வந்து இந்த லிங்கம் இருவாட்சியோடைய இலைகள் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும், லைட் எல்லோ கலரில் இருக்கும். இதுதான் நேச்சுரல். அது வந்து விட்டமின் டிஃபிஷியன்சி, அதனால தான் இலைகள் வந்து எல்லோவாக இருக்குதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த செடிகளுடைய நேச்சரை வந்து எல்லோ கலர் தான் இருக்கும். இலைகளும் பெருசாக தான் இருக்குங்க. இந்த லிங்கம் இருவாட்சி மல்லி வந்து என்கிட்ட ஒரு செடி தான் இருக்குது இந்த இயர். நெக்ஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா 2-3 செடிகளாக வந்து பதியம் போட்டு நிறையா செடிகளை உற்பத்தி பண்ணிக்குவேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி செடிகளை போய் நர்சரியில் வாங்கி நீங்களும் பதியம் போட்டு நிறைய செடிகளை வளங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.